நாம் இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பை பற்றி பேச போகிறோம் அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம ராசி பலனை தான் ராசியை மையமாக வச்சு தான் பலனை சொல்லிகிட்டு இருக்கோம் சொல்லிட்டு வரோம் இப்போ இந்த எபிசோடில் லக்னத்தை மையமாக வச்சு பலனை சொல்ல போகிறோம் அதாவது ராசி எல்லோருக்கும் தெரியும் நட்சத்திரம் தெரியும் ஆனால் லக்னம் என்னான்னு தெரியாது உங்கள் ஜாதகத்தை பாருங்கள் லான்னு போட்டிருக்கோம் லான்னு போட்டால் அது உங்களுடைய லக்கணம் அது வந்து அதுதான் உங்கள் லக்கணம் அந்த லக்ன பலனை வச்சு தான் பெருவாரியாக ஜோதிடர்கள் வந்து பலன் லக்ன பலனை வச்சு தான் பலனை சொல்லிகிட்ருக்கோம் இது வந்து ராசி என்பது உடல் லக்னம் என்பது உயிர் அதனால் இது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதில் எது சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியை காட்டிலும் லக்னம் தான் சிறந்தது லக்ன பலன்தான் பிரதானமான ஒரு பலன் இப்போ நம்ம ராசிக்கு சொல்கிறோம் அப்படின்னா இப்போ மேஷ ராசிக்கு பலன் சொல்கிறோம் அப்படின்னா அந்த ராசிக்கு சொல்கிறதை காட்டிலும் மேஷ லக்ன ராசி ஒன்று இருக்கும் லக்னம் ஒன்று இருக்கும் ஒத்துருக்கும் ரெண்டும் ஒன்றா வர்றது கஷ்டம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கடகராசி அப்படின்னா கடகராசிக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு பிரச்சனையான காலம்னு சொல்லுவோம் ஆனால் அதுவே வந்து அவர் வந்து மேஷ லக்கணத்தில் பிறந்திருப்பார் அப்போ லக்கணத்துக்கு சனி பதினொன்றில் நல்லா இருக்கார் அப்போ நல்லது செய்வார் அப்போ அவருக்கு அந்த ராசி பலன் சொல்லணும் பார்த்தீங்களா அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனி இருந்த போதிலும் இந்த பதினொன்றில் இருக்கிற சனி வந்து ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அப்போ பார்த்தீங்கன்னா அவர் அஷ்டமத்து சனி பலனை விட பதினொன்றில் லாபத்தில் இருக்க சனியினுடைய பலன் தான் தூக்கலாம் அதிகமாக நல்லா இருக்கும் அப்போ சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னம் பலன்கள் தான் பிரதானம் அப்படின்னு சொல்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருட கிரக கிரகங்களை மையமாக வச்சு தான் நம்ம பலனை சொல்ல முடியும் சனி வந்து ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருப்பார் குரு பகவான் ஒரு வருஷம் இருப்பார் ராகு கேதுக்கள் ஒன்றாண்டு ஒரு கட்டத்தில் இருப்பாங்க இவங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராகு கேதுவை தவிர்த்து இந்த குரு சனி வக்ரம் ஆகும் காலங்களும் இருக்கு பட் இருந்தாலும் நம்ம பெருவாரியாக அந்த கட்டத்தில் இருக்கும் பொழுது என்ன பலனை தருகிறார் அந்த கிரகம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம் இப்போ தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஓராண்டு பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க மிதுன லக்னம் மூன்றாவது லக்னம் கால புருஷனுக்கு மூணாவது ராசி அப்படின்னு சொல்லுவாங்க லக்னம் நம்ம லக்ன பலன் தான் நம்ம சொல்லப்போம் புத பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்போ இந்த மிதுன லக்னத்துக்கு இந்த குரோதி ஆண்டு எப்பேற்பட்ட பலனை போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல குரு பகவானை எடுத்துக்கலாம் குரு பகவான் எடுத்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் பன்னெண்டில் குரு இருக்கலாமா இருக்கிறார் பன்னெண்டில் இருந்தால் சுப செலவு இருக்கும் வெளிநாட்டு பயணம் இருக்கும் இவர் யாருன்னா ஏழுக்குடையவர் இல்லையா பன்னெண்டில் இருக்கார் குடியவரும் பன்னெண்டில் இருக்கார் அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் வெளிநாட்டுக்கு இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் வேலைக்காக முயற்சி பண்ணாலும் சரி உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணாலும் சரி கண்டிப்பாக அனுகூலத்தை தரும் பன்னெண்டாம் இடம் அப்படின்னா செலவினங்கள் செய்யக்கூடிய இடம் சுப செலவுகள் ஏற்படுத்துவார் ஐன சைன போகம் மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அப்போ நல்லா தான் இருக்குது குரு பார்வை அப்படின்னா நாலாம் இடத்தை குரு பார்க்க போகிறார் நாலாம் இடத்துல கேது இருக்கிறார் குரு பார்க்காமல் போனால் அந்த நாலாம் இடம் பாள்னு சொல்லணும் இப்போ குரு பார்க்கலார் அப்படின்னா இந்த ஆண்டு முழுவதும் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது இந்த மிதுன லக்கணத்தில் பிறந்த மக்களுக்கு சுகவாசியாக இருக்கப் போகிறீர்கள் தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலமாக இருப்பார்கள் அது மட்டும் இல்லை படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க உயர்கல்வி படிக்க வைக்கணுமா நல்லா உங்கள் சக்திக்கு மீறி நல்லா படிக்க வைப்பீங்க நல்லா படிப்பாங்க பள்ளி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக பழப்பு அருமையாக போகும் நல்ல சவாரி கிடைக்கும் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் சொத்து பத்து வாங்கக்கூடியவர்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவர்கள் கண்டிப்பாக பண்ணலாம் இந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக்கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் பள்ளிக்கூடங்கள் பல்வி பள்ளி நிறுவனங்கள் பள்ளி அதாவது கல்வி மேலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம் நல்லா படிப்பாங்க ஏன்னா நாலாம் இடம் கல்வி ஸ்தானம் இல்லையா அடுத்தது அந்த குரு வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு ஆறாம் இடத்தை குரு பார்த்தால் சிறப்பு தான் முதல்ல ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க அந்த இடத்தை குரு பார்க்குறாருன்னா ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கும் கடன் இருக்கும் கடல் வந்து கழுத்தை புரிக்காது ஓரளவுக்கு இஎம்ஐ கட்ட முடியும் உடல் ஓரளவுக்கு ஆரோக்கியத்தை தரும் எந்த பிரச்சனையும் வராது தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் ஏன்னா நாலாம் இடம் சுகஸ்தானம் ஆறாம் இடம் ஆரோக்கியஸ்தானம் ஆரோக்கியமாகவே இருப்பீங்க எதிரிகளால் எந்த ஒரு தொல்லையும் இருக்காது வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம் இந்த குரு பகவான் உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார் குரு பன்னெண்டில் தான் இருக்கார் பார்வை பலம் நாலாம் இடத்துக்கு குரு பார்க்குறது சிறப்பு சொத்து புத்து வாங்க வண்டி வாகனங்கள் வாங்க பிள்ளைகளை கல்விக்காக செலவு செய்ய தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலம் இப்படி சொல்லலாம் உங்கள் மற்றபடி எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் குரு பொறுத்தவரையிலையும் குரு இந்த லக்கணத்துக்கு ஸ்தான பலம் சரியில்லை பார்வை பலமும் பெருசாக நாலாம் இடத்தை மட்டும்தான் சிறப்பாக பார்க்க போகிறார் மற்ற இடத்தை பார்த்தாலும் ஆறு எட்டுங்கிறது ஒரு பெரிய முக்கியமான இடம் இல்லையே சரி இப்போ குரு முடிஞ்சது இப்போ ராகுவை பார்க்கலாமா பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார் பத்தில் ஒரு பாவியை பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க அப்போது பாவி இல்லைனாலும் பாம்பே இருக்குது ராகு அதுவும் கேது இருந்தால் தான் இருக்கிறத சுருக்குவார் ஆனால் ராகு இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார் எக்ஸிடண்ட் பண்ணுவார் அப்போது பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார் அப்போ தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் பெரிய லெவலில் ஆரம்பிப்பீங்க ஒரு பத்து லட்ச ரூபா போட்டு தொழில் ஆரம்பிக்கலாம்னு எதிர்பார்ப்பீங்க ஆனால் கட்சியில் அது முப்பது லட்ச ரூபாய் குழந்தைங்க கடன் கேட்பீங்க கேட்ட இடத்துலாம் கடன் கிடச்சிடும் அந்த கடனை வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் அபிவிருத்தி ஆகும் அப்போ தொழிலில் இன்வால்மெண்ட்டோட ஈடுபாட்டோடும் நீங்கள் இருந்தீங்கன்னு இருப்பீங்க கண்டிப்பாக பிஸியாக இருப்பீங்க பத்தில் பாம்புனா பிஸி தானே அப்போது கண்டிப்பாக நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும் எதிர்பார்ப்பை விட இரட்டிப்பு வருமானம் வரும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் குறை கிடையாது மேன்மையான காலங்கள் அதாவது ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்க இல்லை டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்க எதுக்காக காத்திருக்கிறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும் செல்வாக்கை பெறுவீர்கள் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும் வேலை பார்க்குற இடத்துல நல்லா வேலை பார்க்குறாரு அவர் அடிஷ்னலாக இன்னொரு சீட்டியை சேர்த்து பார்க்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஒரு கூடுதல் பொறுப்பு வந்தால் அப்போ நிர்வாகத்தில் நல்ல பேர் இப்போ ரெமுலரேஷனும் கிடைக்கும் இல்லையா இப்படி ராகு பகவான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அது வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் கண்டிப்பாக அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது ஏற்கனவே நான் வெளிநாட்டில் வேலை பார்க்குறேங்க இன்னொரு இடத்துக்கு வேலை வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும் அங்கேருந்து இன்னொரு அந்நிய நாட்டுக்கு இன்னும் போகணும் இப்படி அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது பத்தில் ராகு இருக்க நீங்கள் வந்து இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரோதி ஆண்டு தொழிலில் ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி சம்பாத்தியத்தை கண்டிப்பாக தருவார் உங்கள் திருப்தியை தாண்டி கிடைக்கும் ஓ நீங்கள் ஒரு ரூபாய் எதிர்பார்க்குறத்தில் ரெண்டு ரூபா கிடைச்சா வாழலாம் அதுபோல் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் அலைச்சல் இருக்கும் ஆனால் அதுக்கு தகுந்த சந்தோஷம் இருக்கும் மேலதிகாரி சக ஊழியர்களுடைய பாராட்டுதல்கள் கிடைக்கும் நிர்வாகத்திறப்பில் பாராட்டுதல்கள் கிடைக்கும் சரி இப்போ கேது நாளில் இருக்கார் பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க உயர்கல்வி படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவாங்க அது இருந்தாலும் ஒன்றும் பெருசாக மற்ற ஆஸ்பெக்டெலாம் ஒரு சுமாராக இருக்கிறதால ஒன்றும் பெருசாக அந்த கோடீஸ்வர யோகம்லாம் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை சரியா அடுத்தது சனி பகவானை எடுத்துக்கலாம் இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார் ஒன்பதாம் இடம் என்பது பாக்கிய அப்போது ஓரளவுக்கு உங்களுக்கு சிவகடாட்சம் கண்டிப்பாக உண்டு தந்தையால் அனுகூலங்கள் உண்டு தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் உண்டு தந்தை வழி தொழில் பண்ணுறீங்க பார்த்திங்களா அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் இது ஒன்பதாம் இடத்துல பாக்கிய சனின்னு சொல்லுவாங்க ஓரளவுக்கு நன்மைகள் தான் தரும் இப்போது இது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தினுடைய அடிப்படையில் அமையுது அப்போது போன ஜென்மத்து பலன் நீங்கள் அனுபவிக்கணும்னு விதி இருந்தால் அந்த காலகட்டங்கள் நீங்கள் நல்லா ஷைன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இப்போது பார்வை பலத்தை நம்ம பார்க்கலாம் சனி பார்வை அப்படின்னும் போது உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்க்குது பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல் அது கொஞ்சம் லேட்டாக தான் மூத்த சகோதர பாவம் மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் இந்த ப்ரமோஷனுக்கு கா காத்திருப்பீங்கள ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் வராது உங்களுக்கு நீ வேறு ஒருத்தருக்கு அடுத்தது நீங்கள் தான் நினச்சிட்டு இருப்பீங்க இதுக்கு நடுப்புற வேற ஒருத்தங்களை தூக்கி அவங்கள போடுவாங்க அவ அது ஏதோ ஒரு காரணத்தில் அவனுக்கு தான் வருது உங்களுக்கு அடுத்த வருஷம் தாங்க வரும் இல்லை அடுத்த பேனலில் தான் வரும் அப்படி அதாவது இந்த பதினோராம் இடத்தை சனி பார்க்குதுன்னா எண்ணிய செயல் ஈடேறாது சந்தோஷம் அந்தளவுக்கு இருக்காது ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்காது இரண்டாவது திருமணத்திற்காக ஒரு சிலர் காத்திருக்கலாம் அந்த இரண்டாவது திருமணம் இந்த ஆண்டு தசாபுத்தி அடிப்படை சிறப்பாக இருந்தால் நடக்கும் இல்லைன்னு சொன்னால் திருமணத்துக்கு வாய்ப்புகள் இல்லை சரி அடுத்தது சனி பார்வை மூலாம இடத்தை பார்க்குது இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ரொம்ப சண்டை வரும் வெட்டி மடியவீங்க சகோதர சகோதரிகள் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக முடியாது உங்கள் வீட்டுக்கு அவங்க வர மாட்டாங்க ஒத்துருக்கு ஒத்துருக்கு ரொம்ப கருத்து வேறுபாடு நிறைய இருக்கும் எடுக்கிற முயற்சிகள் காலதாமதமாகும் நீங்கள் குறுகிய தூரம் பயணம் போனால் கூட அதனால் அனுகூலம் கிடைக்காது வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டிலேனஸ் இருக்கும் மற்றபடி மூணாம் இடம் என்பது கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும் அடுத்தது இந்த சனி பகவான் பத்தாம் பார்வையாக உங்கள் ஆறாம் இடத்தை பார்க்க போகுது ரொணோ ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்குறதால நிச்சயமாக உடம்பு பாதிக்கும் உடம்பு பாதித்து மருத்துவமனைக்கு அழுத்தி செல்ல நேரிடும் எனக்கு குரு பார்க்குறது குரு பார்க்கட்டும் இது இவருடைய வேலை செய் இவருடைய கடமையை செய்வார் அது அவருடைய க கடமையை அவர் செய்ய போகிறார் அப்போது இவருக்கு கொண்டு போய் மருத்துவமனையில் கொண்டு போய் விடுவார் அவர் மருத்துவமனையிலேருந்து இருந்து அது சரியாக்கி வீட்டுக்கு கொண்டாந்து விடுவார் குரு அவ்வளோதான் அப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து மருத்துவ செலவு நிச்சயமாக இருக்குது எதிரிகளால் தொல்லைகள் இருக்குது அதுக்கப்புறம் நீங்கள் ஜெயிக்கிறீங்க எதிரிகள் தோற்று போயிடுவான் குரு பார்வையில் இருக்குது இருந்தாலும் எதிரிகளால் தொல்லை இருக்குது கடன் காட்சிகள் ஒரு சிலருக்கு விழிப்புதுங்க வைத்து விடும் அதனால் எச்சரிக்கையாக இருங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஆண்டு இந்த குரோதி ஆண்டு இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் ஒருவர் தான் உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார் தொழில் உத்தியோகம் பிரம்மாண்டத்தை தந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுப்பார் ஒழிய மற்றபடி ஓரளவுக்கு மற்ற கிரகங்கள் சனி பகவானும் சரி ஒரு பகவானை சரி பெரிய லெவலுக்கு உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பில் இல்லை அதனால் ஓரளவுக்கு இந்த குரோதி ஆண்டு மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக ஒரு ஐம்பது சதவீதம் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் பெருசாக ரொம்ப எதிர்பார்க்க வேண்டாம்